இன்பத்தில் பிறந்து இன்பத்தில் வளர்ந்து இன்பத்தில் மடிந்தவன் யாரும் இல்லை. துன்பத்தில் பிறந்து துன்பத்தில் வளர்ந்து துன்பத்தில் முடிந்தவன் யாரும் இல்லை.
எங்கள் தம்பி சொல்லிகிட்டே இருப்பான், இந்த பாட்டு கேட்கும் போதெல்லாம் என்னைக்காவது முன்னுக்கு வந்துடும் நினைக்கிறேன்னே, ஆனால் முடியல. கடைசி வரைக்கும் மருந்து அடிச்சுக்கிட்டு விவசாயம் பார்த்துக்கிட்டே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லுவான். ரொம்ப வருத்தமாக இருக்கும். என்ன பண்ணுறது, எல்லாம் ஒரு நாளைக்கு மாறிடும்டா அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒவ்வொரு நாளாக கடந்து போயிட்டுருக்கோம். ஆனால் தெரியல எப்படி மாறலன்னு தெரியல. ஓடுறோம், உழைக்கிறோம், கடத்தை கொடுக்குறோம், கடன் கொடுக்க முடியாத சூழ்நிலை கூட இருக்குது. அப்படியே போயிட்டுருக்குது தவிர மற்றபடி எந்த முன்னேற்றமும் இல்லை. ஆனால் பயிர் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது, திடீர்னு பயிர் பழி வாங்கிடுது. அறுவடைக்கு தயாரான பிறகு நெல் விலை போக மாட்டேங்குது. இதோட நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இந்த பிரச்சனை எல்லாமே பசிக்கும் போது காணாமல் போயிடுது. ஏன்னா பசிக்காக ஓடி ஆகணும்ல, உழைச்சி ஆகணும்ல. அப்போ வந்து இந்த கவலையெல்லாம் மறந்து, பிரச்சனைகள்லாம் மறந்து ஓட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இந்த மாதிரி நிறைய பேர் வாழ்க்கையை அவங்களுடைய பசி தான் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துது. அந்த வறுமை தான் அடுத்த கட்டத்துக்கு ஓட வைக்குது. இது மாதிரி நிறைய பேருடைய கதைகள் வந்து அப்படி தான் இருக்குது. ஆனால் எல்லாருக்கும் எல்லா நேரங்களிலுமே நல்லது நடந்துருமா என்னன்னு கேட்டால் தெரியாது. ஆனால் முயற்சி பண்ணிகிட்டே இருப்போம். வேறு என்ன பண்ண முடியும்? மூச்சு உள்ள வரை முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். நடப்பது நடக்கட்டும், நடக்காது நின்றுட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டே இருக்கிறோம், உழைச்சிட்டே இருக்கோம். எங்களை மாதிரி நிறைய பேரும் இந்த பூமியில் ஓடிட்டு உழைச்சிட்டு இருக்காங்க. அவங்க அந்த மனிதர்களுக்கெல்லாம் பெரிய சல்யூட்டு, நன்றி. ஏன்னா உழைச்சாதான் சோறு, உழைச்சா பொழைச்சிக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சு தானே ஓடிட்டுருக்கோம். என்னடா பண்ணுறது அப்படின்னு உக்காந்துட்டா சோறு இல்லாமல் பசியும் பட்டினியுமா பஞ்சத்தில் செத்து தான் போகணும்ல. அதுக்காக இந்த வேலையாவது நம்மளுக்கு இருக்குதே, கடவுள் கொடுத்துருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு பயணிச்சிட்ருக்கோம். இந்த நெல் வந்து கதிர் பயிரில் வந்து நிறைய பூச்சி விழுந்து நெல் மணிலாம் கருப்பாயிடுது, இல்லை வெங்கதிராக சத்து இல்லாத மாதிரி ஆகிடுது. அதுக்காக இந்த மருந்து அடிக்கிறோம். இயற்கையான முறையில் விவசாயம் செய்யணும் முயற்சிக்கிறோம். அது சுற்றி உள்ளவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அப்படி பண்ணும்போது இன்னும் எளிமையாக இருக்கும். நம்ம மட்டும் பண்ணால் அது சாத்தியப்படாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் போல் நாங்களும் பயணிக்கிறோம். நன்றி. நான் உங்கள் Pattikattan Palani.